என்ன பார்பி, மேரேஜ் லைஃப்னா எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க எல்லாரும் என் கூட ஃப்ரெண்ட்லியா பழகுறீங்க, அது ரொம்பவே ஜாலியா இருக்கு. ஆமா, நீ உங்க பசங்க எல்லாம் எங்க?
எங்கேயா? அப்படியே கொஞ்சம் எல்லாரும் கீழே குனிஞ்சு பாருங்க. நானும் இந்த வீட்டுக்கு வந்ததுலேன்னு பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் புல் தரையிலே படுத்து கிடக்குறீங்க. எந்திரிங்க, பயந்துறீங்க. என்னடி உன்னை நல்ல ஸ்கூலா பார்த்து படிக்க வச்சிருக்கேன், நிலா ஓடுதுங்கிற நட்சத்திரம் ஓடுதுங்கிற, ஏக்கு என்ன இங்க பாருடா உன் மருமகளை.
என்னக்கா மருமக கம்பி கட்டுற கதையெல்லாம் கேட்கணுமா இருக்கு? இல்ல ஆனாவது பரவாயில்ல, மூத்த பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு இருக்கு, ஐயோ.
ஆமா தம்பி, என்ன பண்றது, நல்ல பிள்ளைதான், ஆனா தொல்லைதான் தாங்க முடியல, தொல்லை ஜாஸ்தியா இருக்கு.
ஏன் எல்லாரும் அப்படியே சொல்றீங்க? கிட்ஸ்னா அப்படித்தான் இருப்பாங்க. கிட்ஸ்னாலே ரொம்ப ஜாலியா இருக்கும்.
இப்ப எல்லாரும் இப்படி தப்பா சொல்லுவீங்க, உங்களுக்குன்னு வரும்ல, அப்ப பாத்துக்கிறேன்.
எப்ப பாரு இந்த மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க போல. என்னடா கேசவா, நான் ட்ரெயினுக்கு புக் பண்ண சொன்னேன், புக் பண்ணியா? சீக்கிரமா புக் பண்றா, தேர் வர நேரமாச்சு, திருவாரூர் நம்ம போகணும். அதோட இல்லாம இந்த குட்டை பேட்டை கட்டிட்டு வேஷ்டியை கட்டிட்டோடா. ஏ கேன், எனக்கு விண்டோ சீட்னா ரொம்ப பிடிக்கும், உனக்கு தெரியுமா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாம வேற யாருக்கு பார்பி தெரியும்? அதோட இல்லாம இதானே நீ ட்ரெயின்ல போறது ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா கேன், இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இனிமே நம்ம அடிக்கடி ட்ரெயின்ல போகலாம் கேன்.
நீ சொல்லிட்டேன்னு பார்பி, இனிமே நம்ம அடிக்கடி போலாம்.
என்னம்மா உன் மருமக உன்கிட்ட ஒழுங்கா நடந்துக்குதா?
அந்த பிள்ளைக்கு என்னடி, ரொம்ப தங்கமான பிள்ளடி, அது ராசாத்திடி.
அப்படின்னா இல்லம்மா, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ எதுக்கும் ஒழுங்கா இருந்துக்க.
அப்படின்னா இல்லடி, என்னதான் வெளிநாட்டுல படிச்ச பிள்ளையா இருந்தாலும் என் சொல்லு பேச்சு கேட்டு நல்லா ஒழுங்கா தப்பா இருக்கு. அக்கா அங்க பாரு, சுண்டல். ஏய் சுண்டல் சுண்டல் வாங்கி கேப்போமா? அம்மா! ஏ கேன், இதுதான் தேரா? என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
ஆமா பார்பி, இதுதான் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தேரு.
அக்கா அந்த பாருக்கா, அந்த சைஸ்ல எவ்வளவு பெரிய தேரு. அது அந்த சைஸ் இல்லடி, அதை விட பெருசு. அக்கா அந்த தேர் எப்படி ஓடுது? அதுக்கு எத்தனை காலு? அதுக்கு காலெல்லாம் கிடையாது, வீலு தான். பேசாம அம்மாட்ட கேப்போமா?
என்னடா இன்னும் என்னை கூப்பிடலேன்னு பார்த்தா இந்த ஆரம்பிச்சிட்டாளுல.
அம்மா அம்மா, எனக்கு தேரோட காலு தெரியலம்மா, தூக்கி காட்டுமா?
எப்ப பார்த்தாலும் தூக்க சொல்லிட்டே ரெடி, இங்க வா.
அம்மா அம்மா, என்னம்மா தேருக்கு கால் இருக்குன்னு பார்த்தா ரவுண்ட் ரவுண்டா இருக்கு?
தேருக்கு கால் இருக்குன்னு உனக்கு யாருமா சொன்னது?
கால் இல்லாட்டி அது என்னதுமா அது?
அதுதாம்மா சக்கரம், அது இருந்தாதாம்மா தேரே நகரும்.
நான் அப்பவே சொன்னேம்மா, இந்த அக்காக்கு தான் ஒண்ணுமே தெரியல. ஏ போடி, எனக்கு ஒண்ணும் தெரியலையே. அம்மா என்ன தூக்குங்கம்மா.
உனக்கு என்னடி வயசாகுது, நான் உன்னை எப்படி தூக்குவேன், ஏன்டி இப்படி பண்ற?
அம்மா எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி தாங்கம்மா.
இவ்வளவு கூட்டமா இருக்கு, நம்மளால தனியா போக முடியாது, சும்மா இரு மீனா.
அதெல்லாம் முடியாது, எனக்கு வேணும்.
அம்மா ஒரு வழியா நீ வந்துட்டியாம்மா, என்னால இதுகளை வச்சு சுத்த முடியலம்மா, நீனே பாத்துக்கம்மா.
என்னடி இப்படி சரண்யா சொல்ற? அது ரெண்டையும் செல்லங்கடி, சொல்லு பேச்சு கேட்டு அப்படி நடந்துக்குங்கடி. உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேளுங்க பாட்டி, நான் வாங்கி தரேன்.
வேணும். இல்ல பாட்டி, இல்ல பாட்டி, ஃபர்ஸ்ட் நம்ம போய் பொம்மை வாங்கலாம் பாட்டி. வாங்கலாம், ஆனா பஞ்சு மிட்டாய் கடை தான் பக்கத்துல இருக்கு. நம்ம பாப்பாக்கு போய் ஃபர்ஸ்ட் பஞ்சு மிட்டாய் வாங்கிக்கலாமா? போங்க பாட்டி, எதை பார்த்தாலும் அவளுக்கே ஃபர்ஸ்ட் சேமியா. போங்க பாட்டி, நான் போறேன். சரி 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 வா, பஞ்சு மிட்டாய் அப்புறம் வாங்கிக்கலாம். சரி வாங்க, சண்டை போடாதீங்க. ரெண்டு பேருக்கும் பொதுவா நான் பானிபூரி வாங்கி தரேன், வாங்க. சரி பாட்டி, வாங்க பாட்டி. மக்களே, என் பேத்தி ஆனாவும் மீனாவும் என்ன வாங்கி கேட்டு சண்டை போட்டாங்க?